நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்ரீ அன்னையின் அருளாலும் ஸ்ரீ குருநாதர் திருவள்ளுவரும் இன்றைய தினம் நமது அன்பர் கிருபானந்தநாதன் அவர்கள் ஹேமபாஸ்கரம் என்கின்ற ஒரு நூலை வெளியிடுகின்றார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லையாங்கு என்பது திருக்குறள். இந்த அருளையும் பொருளையும் நமக்கு தருபவள் அன்னை மகாலட்சுமி. கலைமகள், அலைமகள், மலைமகள் என்று சொன்னாலும் கூட வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தைரியலட்சுமி என்று அஷ்டலட்சுமிகளாக நமக்கு அருளக்கூடியவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைத்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். அவ்வுலகம் கிடைக்கும், இவ்வுலகம் கிடைக்கும். ஒரு முறை பக்தன் ஒருவனுக்கு அருள்வதற்காக மகாவிஷ்ணு தாயாரின் வடிவத்திலே சென்றார். அந்த பக்தனும் அவரை முழுமையாக தரிசித்தான். தரிசித்தவுடன் அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டபோது, எல்லா அவயங்களும் அன்னையை ஒத்திருக்கின்றன, ஆனால் கண்கள் மட்டும் மாறுபட்டிருக்கின்றது. என் தாயாரிடம் இருக்கின்ற அந்த கருணை கண்கள் உன்னிடம் காண இயலவில்லை. தாயாருக்கு மட்டுமே அந்த கருணை வடிவம். அதனால்தான் அபிராமி பட்டரும் அபிராமி அருள்வாய் கடைக்கண்களே என்று பாடினார். ஆக அந்த அன்னையின் அருளை பெற வேண்டும் என்றால், மகாலட்சுமியினுடைய அருளை நமக்கு பெற வேண்டும் என்றால் அவளை போற்றி துதிப்பதற்காக நமது அன்பர் நல்லதொரு புத்தகம் ஹேமபாஸ்கரம் என்ற தலைப்பிலே எழுதியுள்ளார். அந்த லட்சுமி சகசரநாமத்திற்கு அற்புதமான பாஷ்யம் எழுதியுள்ளார். இன்றைய தினம் 10வது தேதி. இவருடைய புத்தகமும் 10வது புத்தகம். இந்த 10 என்கின்ற எண் நம்முடைய வாழ்க்கையோடு எப்படி தொடர்புகின்றது? தனி எழுத்தாக 9 முடிந்த பிறகு கூட்டு எழுத்தாக வருகின்ற முதல் எண் 10. அது மட்டுமல்லாமல் தசாவதாரம், தசமகாவித்யை, தசமுத்திரை, 10 நாடிகள், 10 வாயுக்கள், 10 திசைகள், 10 விதமான திருமண பொருத்தங்கள், இப்படி எல்லாம் 10 பத்தாக வருகின்றது. ஏனென்றால் இது ஒரு சத்தான வித்து. அப்படி நமக்கு இந்த புத்தகத்திலே அருமையான முத்துக்களை நமக்கு அளித்துள்ளார். இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இப்படிப்பட்ட ஒரு பாஷ்யத்தை நமக்கு அளித்த நமது அன்பர் கிருபானந்தநாதன் அவரும் அவர் சுற்றத்தாரும் நண்பர்களும் எல்லா நலன்களும் பெற்று நலமாக வளமாக அன்பாக ஆரோக்கியமாக பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்து, ஸ்ரீ குருநாதருடைய திருவருளை பணிந்து திருவடிகளை பணிந்து ஆசீர்வதித்து வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருக்கோலக்கா சண்முகசுந்தர சிவாச்சாரியார், திருச்சி. ஆசீர்வாதங்கள். பல்லாண்டு வாழ்க.
ஓம் சக்தி, ஜெயசக்தி. காமாட்சி சரணாம்போஜம் பாவயந்தம் சதாகிருதி அனந்தானந்தநாதம் தம் சத்குரும் சிந்தையே சதா. ஓம் நமோ பகவத்யே சந்திரசேகரமூர்த்தையே சச்சிதானந்த ரூபிணி சுவாத்மபோத பிரபூர்த்தையே. என்னுடைய அத்தியந்த நண்பர் வீரவல்லி குமார் கிருபானந்தநாதன் அவர்கள் திருநின்றவூரிலிருந்து பல ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கும் மற்றவர்களுக்கு உபயோகமான பல புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அவர் இப்பொழுது ஸ்ரீ மகாலட்சுமி சகஸ்ரநாமத்திற்கும் ஒரு பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். பகவன் நாமங்களுக்கு அர்த்தம் சொல்வது என்பது ஒரு தனிக்கலை. அது எல்லோராலும் முடியாது. அதற்கு படிப்பும் வேண்டும், ஞானம் வேண்டும், குருவினுடைய பரிபூர்ண அருளும் வேண்டும். படிப்பும் அறிவும் மட்டுமே இருந்தாலும் போராது, குருவினுடைய அருள் பூரணமாக இருந்தால்தான் எந்த பொருளுக்கும் எந்த ஸ்லோகத்திற்கும் எந்த விஷயங்களுக்கும் நம்மாலே விளக்கமும் பொருளும் சொல்ல முடியும். இதுதான் உண்மையான விஷயம். இது ஸ்ரீ உபாசகர்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான். நம்ம இவ்வளவு இளமையிலேயே சங்கர் பகவத் பாதா பண்ணின முதல் ஸ்லோகமே மகாலட்சுமி பற்றினதுதான். இப்போ எல்லாருக்கும் தெரியும் கனகதாரா ஸ்தோத்திரம். அங்கம் ஹரேகே புலகபூஷணமாஸ்ரயந்தி புங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீங்கிருதாகில பூதிர்வாங்கலீலா மங்கள் மிதாஸ்து மங்கள தேவதாயா. நான் விசாரம் பண்ணி பாருங்க, அந்த சின்ன வயசுல பிக்ஷை எடுக்கும் பிக்ஷா பவதி பிக்ஷாந்தேகி என்று பிக்ஷை எடுத்துக்கொண்டு வரும் வயதிலே அந்த ஏழை பிராமண ஸ்திரீயினுடைய ஒரு ஏழ்மையை பார்த்தவுடனே அவருக்கு மகாலட்சுமியை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதிலே தோன்றி உடனே இந்த ஸ்லோகத்தை இவர் மகாலட்சுமி குறித்து பாடுகிறார். அவர் பாடின முதல் ஸ்லோகமே அதுதான் என்பதாக நமக்கு தெரிய வருகிறது. அங்க அந்த மகாலட்சுமியை அந்த வயசுல எவ்வளவு ஒரு அபூர்வமான ஞானம் பாருங்க அந்த குழந்தைக்கு. வயதானவர்களுக்கெல்லாம், இல்லறத்தில் இல்லவர்களெல்லாம் என்னென்ன அனுபவிப்பார்களோ அந்த விஷயத்தை இது தன்னுடைய கனகதாரா ஸ்தோத்திரத்தில் வைத்து பாடுகிறார். அம்மா, நீ அவர் உன்னுடைய கணவர் பள்ளி கொண்டு இருக்கும் பொழுது அவர் அந்த சயனமாக கண்களை மூடிக்கொண்டு அவர் அந்த தூங்குற சமயத்திலே கடைக்கண்ணை திறந்து அவர் குளிக்கிற சமயத்துல அவர் உன்னை பார்க்கிற பார்வையில இனி வெக்கப்பட்டு நீ இந்த பக்கம் திரும்பிக் கொள்ளுகிறாயே, அந்த திரும்பிக் கொள்ளக்கூடிய அந்த கருணையுடைய கடாட்சத்தை, அந்த கண்ணிலிருந்து வழியக்கூடிய அந்த கடாட்சத்தை இந்த ஏழு பேரிலே வைக்கக்கூடாதா என்று அந்த பகவத்பாதாள் அந்த வயசுல சொல்லுகிறார். இது எந்த வயதில எல்லோருக்கும் ஸ்புரிக்கக்கூடிய விஷயம். எப்படி கணவனுடைய பார்வைக்கு ஒரு பெண் ஸ்திரீ வெட்கப்படுவாள் என்கிற விஷயத்தை அவர் அப்பொழுதே தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த மகாலட்சுமி பாஷ்யத்தை கிருபானந்தநாதன் அவர்கள் வெளியிடுவதற்கு ஒரு வீடியோ வேண்டும் என்று என்னிடத்தில் விண்ணப்பித்தார். நான் என்ன சொல்லப் போகிறேன் என்று தெரியாமல் தருகிறேன் என்றும் அவற்றை சொல்லிவிட்டேன். ஏதோ அந்த அம்மாவுடைய கிருபையினாலே, பகவத்பாதாவுடைய கிருபையினாலே இந்த ஸ்லோகம் அர்த்தம் மூலமாக மகாலட்சுமியினுடைய ஒரு சிந்தனை நம்முடைய மனசிலே தோன்றிற்று. ஒரு பெரிய விஷயத்தை போய் அவர் தொட்டிருக்கிறார். அந்த நூல் மிக அழகாக வந்திருக்கிறது. எனக்கு அவர் அதை ப்ரூஃப் அனுப்பியிருந்தார். மாமா பார்த்து நன்றாக இருக்கிறதா என்று எனக்கு சொல்லுங்கள் என்று. அந்த அளவுக்கு நான் படித்தவன் அல்ல, நூல்களை எல்லாம் படித்தவன் அல்ல. இருந்தாலும் அவர் எழுதின பாணி மிக அழகாக மிக அற்புதமாக இருந்தது. பல இடங்களிலே அவருடைய இந்த ஸ்ரீவித்யாபரமான நாமங்களுக்கு விளக்கங்கள் சொல்லியிருக்கிறார். மிக மிக அருமை, மிக மிக அருமை. எல்லோரும் அதை படித்து இன்புற வேண்டும். இது அந்த நூல் படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இது சனத்குமாரர் கார்கியருக்கு கேட்டதுக்கு சனத்குமார் பதில் சொல்லுவதாக இந்த கிரந்தம் அமைந்திருக்கிறது. சனத்குமாரர் பகவத் பாதாளத்தில் ஆதிசங்கர தட்சிணாமூர்த்தி தெய்வத்திடமே ஆதி குருவிடமே உபதேசம் பெற்றவர்.
முருகனுடைய அவதாரம் என்று நம்முடைய ஆச்சாரியால் நமக்கு கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். முருகன் அந்த சனத்குமாருடைய அம்சமாகத்தான் முருகனுடைய பிறப்பு, அந்த முருகனுடைய பிறப்பினுடைய அம்சம்தான் சனத்குமாரிடத்திலும் இருந்திருக்கிறது என்கிற இந்த விஷயங்களை எல்லாம் அவர் மிகவும் ஆராய்ச்சி செய்து ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். அதனால இந்த தாயாருடைய பெருமையை தனையனான சனத்குமாரரே சொல்லுவதானது மிகுந்த ஒரு அழகு வாய்ந்த ஒரு கிரந்தம். எல்லோரும் படித்து அந்த மகாலட்சுமியுடைய கிருபைக்கும் அருளுக்கும் பாத்திரமாக வேண்டும். லட்சுமி கடாட்சம் என்பது எளிதிலே எல்லாருக்கும் கிடைக்காது. லட்சுமி கடாட்சம் என்பது பல அர்த்தங்கள் சொல்லலாம். இப்பொழுது இந்த சிறிய வீடியோவிலே அதிகமாக நாம் பேசுவதற்கு முடியாது. அதனாலே பரம கருணையான அந்த மாதா நம்ம எல்லோரையும் நல்ல வழியில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நூல் நன்றாக வெளிவந்து எல்லோருடைய இல்லத்திலும் அந்த அவருடைய மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சம் பொங்க வேண்டும் என்று இந்த நல்ல தினத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு கவர்நாதனுடைய இந்த முயற்சி வெற்றிகரமாக ஆகட்டும் என்று அந்த பரதேவதையினிடத்திலே நான் பரிபூர்ணமாக வேண்டுகிறேன். சத்குரு பாகி. ஓம் சக்தி.